விமானிகள் மற்றும் ஊழியர்கள் பற்றாக்குறை காரணமாக நாடு முழுவதும் சுமார் இருநூறு விமான சேவைகளை ரத்து செய்தது இண்டிகோ. சென்னை விமான நிலையத்தில் இண்டிகோ ஏர்லைன்ஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான முப்பத்தி ஒன்பது விமானங்களின் சேவைகள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. நேற்று இரவு எட்டு மணியிலிருந்து இன்று காலை எட்டு மணி வரை பன்னிரண்டு மணி நேரத்தில் மொத்தம் முப்பத்தி ஒன்பது விமானங்களின் சேவையானது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. விமானிகள் மற்றும் ஊழியர்கள் பற்றாக்குறை காரணமாக நாடு முழுவதும் சுமார் இருநூறு விமான சேவைகளை ரத்து செய்தது இண்டிகோ. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மாணிக்கம் வழங்க கேட்கலாம். மாணிக்கம், வணக்கம். இது குறித்தான மேலும் விவரங்களை சொல்லலாம்.
விமான ஓட்டிகளுக்கான புதிய நடைமுறை அமலுக்கு வந்ததற்கு பிறகாக அதில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய விதிகளை விமானிகள் முறையாக பின்பற்றப்பட வேண்டும் என்று டிஜிசிஏ கடுமையான உத்தரவுகளை பிறப்பித்திருந்தது. அதுவும் குறிப்பாக விமான விபத்துகள் உள்ளிட்டவைகள் ஏற்படுவதற்கு மிக முக்கிய காரணமாக இருப்பது விமானிகளுடைய அலுப்பின் காரணமாக அவர்கள் தொடர்ச்சியாக ஓய்வு இல்லாமல் விமானம் ஓட்டுவது என்ற ஒரு குற்றச்சாட்டு எழுந்த நிலையில விமானிகள் அவர்களுடைய பயண நேரத்துக்கு உட்பட்டு அவர்கள் உரிய ஓய்வு எடுத்த பின்னரே மீண்டும் பயணத்தை தொடங்க வேண்டும். அவ்வாறு உரிய ஓய்வின்றி விமானத்தை இயக்கினால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும், அவருடைய விமானம் ஓட்டும் லைசன்ஸ் உரிமம் ரத்து செய்யப்படும் என்றெல்லாம் டிஜிசிஏ கடுமையான எச்சரிக்கை கொடுத்திருந்தது. குறிப்பாக பயணியுடைய பாதுகாப்பை கருதி இந்த உத்தரவு நடைமுறை கொடுத்து கொண்டு வருவதாக சொல்லப்பட்டிருந்தது. இந்த நிலையில அமலுக்கு வந்திருக்கக்கூடிய இந்த உத்தரவை தொடர்ந்து விமானிகள் அவர்களுக்கு உரிய விதியின்படி பின்பற்றக்கூடிய சூழலில் போதுமான விமானிகளுடைய எண்ணிக்கை இல்லாமல் இண்டிகோ விமானத்தினுடைய பல்வேறு விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. உள்ளூர் மற்றும் வெளிநாடுகளில் செல்லக்கூடிய இண்டிகோ விமானத்துடைய சேவைகள் தாமதமாகவும் அவ்வப்போது ரத்து செய்யப்படும் வகையில கடந்த இரண்டு நாட்களாக செயல்பட்டு வரக்கூடிய சூழலில் அதற்கு பெரிய அளவில் நாடு முழுவதும் ஒரு குழப்பமான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. ஏனெனில் இண்டிகோ விமானத்தினுடைய செயல்பாடுகள் என்பது நாடு முழுவதும் உள்நாட்டு விமான சேவைகள் மிக முக்கியமான சேவையாக இருக்கிறது. பல்வேறு நகரங்களை இணைக்கக்கூடிய வகையில வான்வெளி போக்குவரத்துல இண்டிகோ நிறுவனம் முக்கிய பங்காற்றக்கூடிய சூழலில் இண்டிகோ விமானத்தினுடைய அந்த நிறுவனத்தினுடைய விமானிகள் எண்ணிக்கை அவருடைய சேவைக்கு ஏற்ற வகையில் போதுமான அளவில் இல்லை என்ற ஒரு தகவல் சொல்லப்படுகிறது. இதனால் விமானிகளுடைய போதுமான எண்ணிக்கை இல்லாததால் அவர்கள் திட்டமிட்டிருந்த சேவைகள் தொடங்குவதில் தாமதமும் சில நேரங்களில் சில இடங்களில் அவருடைய விமான சேவைகள் ரத்து செய்யப்படுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் புதன்கிழமை நேற்று ஒரு நாள் மட்டுமே சுமார் இருநூறு சேவைகள் இந்திய இண்டிகோ விமான சேவைகள் மட்டுமே ரத்து செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால் ஆங்காங்கே விமான நிலையங்களில் தேங்கியிருக்கக்கூடிய விமான பயணிகள் அங்கு நிறுவன ஊழியர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடியது நாடு முழுவதும் இருக்கக்கூடிய முக்கிய நகரங்களுடைய அந்த விமான நிலையங்கள்ல பார்க்க முடிகிறது. இந்த சூழல்ல இண்டிகோ விமான நிலையத்தில் மட்டும் சென்னையிலிருந்து புறப்படக்கூடிய முப்பத்தி ஒன்பது விமான சேவைகள் சென்னையிலிருந்து புறப்படக்கூடியது, அதே போன்று வெளிநாடுகள் செல்லக்கூடியது, சென்னைக்கு வரக்கூடியது என முப்பத்தி ஒன்பது விமான சேவைகள் சென்னையிலிருந்து சென்னையை சார்ந்தது மட்டும் இண்டிகோ விமானம் தொடர்பானது ரத்து செய்யப்படுவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. மேலும் இதே போன்று டெல்லி விமான நிலையத்திலும் இருந்து இயக்கப்பட இருந்த முப்பது சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளது.
ஹைதராபாத், மும்பை விமான நிலையங்களிலிருந்து இயக்கப்பட்டிருந்த சேவைகளையும் இண்டிகோ விமான விமான நிறுவனம் ரத்து செய்திருக்கிறது. விமானங்கள் ரத்து குறித்து கடைசி நேரத்தில் தகவல் தெரிவிக்கப்பட்டதால் விமான நிலையங்களில் பயணிகள் கூடியிருப்பதால் ஒரு குழப்பமான ஒரு மன சூழல் ஏற்பட்டிருக்கிறது. விமானத்தில் பயணிக்க வந்த காத்திருக்கக்கூடிய விமானிகள் பயணிகள் அங்கு இருக்கக்கூடிய இண்டிகோ நிறுவனத்துடைய ஊழியருடன் வாக்குவாதங்களிலும் ஈடுபடுகிறார்கள். இறுதி நேர கட்டத்தில் அவர்களுடைய பயணத்தை திட்டமிட்டு அவர்கள் ரயில் விமான நிலையத்துக்குள்ளாக வந்ததுக்கு பிறகாக அவர்களுடைய சேவை ரத்து செய்யப்படுவதாகவோ அல்லது தாமதமாகும் என்று கூறுவதோ, அவர்களுடைய செல்ல வேண்டிய இடத்துக்கு தாமதமாவது மட்டுமில்லாமல் அவர்களுடைய பயண நேரத்தை கூடுதலாக்குகிறது. குறிப்பாக ஒரு காத்திருக்கக்கூடிய நேரங்கள் என்பது இன்னும் அதிகமாகிறது. இன்னும் சில இடங்களில் ரத்து செய்யப்பட்டதாக அறிவிப்பு அறிவிப்பு என்பது அதுவும் இறுதி நேரத்தில் சொல்லப்படுவது என்பது அவர்கள் மாற்று வழி இல்லாமல் அவர்களை தேய்ப்பு வைப்பதனால் விமான நிலையத்திலேயே அதிகாரிகளுடன் அவர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபடுகிறார்கள். டிஜிசியுடைய அந்த புதிய விதிகளின்படி விமானிகளுக்கு வாரத்தில் நாற்பத்தி எட்டு மணி நேரம் ஓய்வு எடுக்க வேண்டியது கட்டாயம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு விமானி ஒரு இரவில் இரண்டு முறை மட்டுமே விமானங்களை தரையிறக்க வேண்டும் என்றும் டிஜிசியுடைய இந்த புதிய விதிகள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு இரவுல ஆறு விமானங்களை ஏற்கனவே தரையிறக்க அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில அது இரண்டாக குறைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இரவு நேரங்கள் இயக்கப்படும் போது அந்த மென்பொருள் உள்ளிட்டவைகளை அவர்கள் சரியான முறையில் கண்காணிக்கப்படுவதில்லை. அதே போன்று விமானத்தினுடைய தொழில்நுட்பங்கள் சரியாக இயங்கப்படுவதா என்பதை கண்ட கண்டறிவதில் சில சுணக்கங்கள் இருப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்த நிலையில ஒரு நாள் ஒரு இரவுல ஆறு முறை விமானங்களை தரையிறக்குவதற்கு கொடுக்கப்பட்டிருந்த அனுமதியை தற்பொழுது இரண்டாக குறைத்திருக்கிறார்கள். அதே போன்று டிஜிசிஏ விதிகளின்படி விமானிகளுக்கு இண்டிகோ நிறுவனம் வாரத்தில் நாற்பத்தி எட்டு மணி நேரம் ஓய்வு கொடுத்திருக்கிறது. ஒரு இரவில் இரண்டு விமானங்கள் மட்டுமே ஒரு விமானி தரையிறக்க வேண்டும் என்பதால் கூடுதல் விமானிகள் தேவை காரண தேவை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாகவே இண்டிகோ விமான சேவைகள் திடீரென ரத்து செய்யப்படுவதாகவும் தகவல் சொல்லப்பட்டிருக்கின்றன. விமானிகள் பற்றாக்குறை காரணமாக நேற்று ஒரு நாள் மட்டுமே நாடு முழுவதும் சுமார் இருநூறு விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டது இல்லாமல் இரண்டாவது நாளாக இன்றைய தினமும் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு விமான நிலையங்கள், சென்னை விமான நிலையம் உட்பட பல்வேறு விமான நிலையங்களில் சர்வதேச விமான போக்குவரத்துக்கான சேவை, உள்நாட்டுக்கான சேவை உள்ளிட்டவைகளை வழங்கக்கூடிய இண்டிகோ விமான நிறுவனத்தினுடைய சேவைகள் தொடர்ச்சியாக ரத்து செய்யப்பட்டு வருகின்றன. இதனால் ஒரு குழப்பமான ஒரு பதட்டமான சூழல் அங்கங்கே இருக்கக்கூடிய விமான நிலையங்கள் ஏற்பட்டு வருகிறது. தொடர்ந்து விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இண்டிகோ விமான நிலையத்தினுடைய பயணிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். அது மட்டுமின்றி மத்திய விமான போக்குவரத்து அமைச்சகமும் இண்டிகோ நிறுவனத்தினுடைய அதிகாரிகளை அழைத்து தற்பொழுது பேச்சுவார்த்தை கூப்பிட்டிருக்கிறார்கள். என்ன காரணம், ஏன் இது போன்ற ஒரு அசாதாரண சூழ்நிலை விமான நிலையத்தில் ஏற்படுவதற்கான காரணம் என்ன உள்ளிட்டவையெல்லாம் இண்டிகோ விமான நிறுவனத்தினுடைய அதிகாரிகளிடம் விசாரிப்பதற்காக அவர்களுக்கு சம்மன் அனுப்பப்பட்டு அவர்கள் தற்பொழுது விசாரிக்க விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள் என்ற தகவலும் சொல்லப்பட்டிருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.